Hello friends, welcome to Driving Tamizha. இப்போ Banglore வந்திருக்கோம். Banglore KSR railway station வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ நம்ம இங்கேருந்து வெளியில் வந்து ரூம் எடுக்க போகிறோம் Bangloreல. ஸோ என்ன எங்கே இருக்க போகிறோம், எவ்வளோ ஆகுது செலவு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இங்கேயே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ரூம் காட்டுறேன்னு, அது வேண்டாம். எக்ஸ்ட்ரா ஒரு 400 கமிஷன் வச்சு உங்களுக்கு வந்துட்டு தேவையில்லாம மணி வேஸ்ட்டாக போய்டும். ஸோ ரூம் எங்கே இருக்குன்னு நம்மளே வந்துட்டு தேடி நம்மளே எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அப்படியே நீங்கள் காட்டன் பேட்டை ரோடு நடந்து வந்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வர பேரடைஸ் இருக்கும். அதுக்கு ரைட் சைட்லேயே அப்படியே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஓம் சக்தி லாட்ஜ்னு இருக்கும். அந்த ரெட் கலர் தெரியுதுலா, இதுதான். ஸோ இந்த லாட்ஜ் தான் ஓம் சக்தி லாட்ஜ். ஸோ நம்ம இங்கே வந்து ரூம் எடுக்க போகிறோம். எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரூமுடைய இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருந்தாங்க. சிங்கிள் ரூம் 616, டபுள் பெட்டு 896. நாங்கள் டபுள்லேயே டீலக்ஸ் ரூம் எடுத்தோம். ஏன்னா டபுள் பெட் அவைலபிளாக இல்லை. ஸோ 100 ரூபா கூட இருந்தாலும் சரி நம்ம 1008 ரூபா டீலக்ஸ் ரூம் எடுக்கலாம் அப்படி பார்த்தோம். ஏன்னா 896 ரூபா டபுள் பெட்டு ஃபுல்லாகிடுச்சு. சரி டீலக்ஸ் ரூம் தான் இருக்க சொன்னாங்க. சரி ஓகே 100 ரூபா கூட, பட் ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. சரி 203வது ரூம் டீலக்ஸ் ரூம். ஸோ நம்ம வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு அங்கேயே அட்வான்ஸ்ன்னு கிடையாது. ஸோ 1008 ரூபா ஃபுல்லாக பே பண்ணிடணும். இப்போ 203 ரூம் கொடுத்துட்டாங்க. இங்கே வந்துட்டு கீக்கு பதிலாக சென்சார் கார்டு கொடுத்தாங்க. இந்த கார்டை வச்சு தான் ஓப்பன் பண்ணோம். இந்த கார்டை மட்டும் பத்திரமா பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியில் போகிறப்ப உள்ளே வரப்போ உங்களுக்கு இதுதான் ஓப்பனிங். ஓகே, இப்போ அது கார்டை காட்டோன்னு ப்ளூ கலர் லைட் எரியும், ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அந்த கார்டை பார்த்தீங்கன்னா ஸோ அது தகுந்த இடத்துல வச்சோன்னா லைட்ஸ் எல்லாமே ஆன் ஆகிடும். ஸோ அதுதான் கனெக்ஷன் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ ரூம் உள்ளே என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன கொடுத்துறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்போ ரூம் உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஸோ உள்ளே போனோடனே ஓப்பன், இப்போ வந்து லாக் பண்ணிட்டோம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, இப்போ ஒரு டிவி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா டபுள் பெட்டு, அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெட்ஷீட் கொடுத்துருந்தாங்க. ஓகே, அதே போல் பக்கத்தில் ஒரு லேண்ட்லைன் கொடுத்துருந்தாங்க. பக்கத்தில் மிரர் கொடுத்துருந்தாங்க. மிரர் வித் கபோர்டு, அது உள்ளே கபோர்டு இருக்கும், அதை பற்றி காட்டுறேன். பக்கத்தில் ஒரு சோஃபா கொடுத்துருந்தாங்க, ஒரு ஸ்மால் சைஸ் சோஃபா, உட்காரத்துக்கு தாராளமாக இருந்துச்சு. ஓகே, தென் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுவோம். ஸோ இந்த கபோர்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஸ்பேஸாக இருந்துச்சு. உங்களோட திங்ஸை வந்துட்டு பத்திரமா வச்சுக்கிட்டு போகலாம். கீழே ஒரு எக்ஸ்ட்ரா பேக் கொடுத்துருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரெஸ்ட் ரூம் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு, எந்த ஒரு கரையும் எதுவுமே இல்லை. ஓகே, நான் என்ன அங்கே டைட்டில் சொல்லியிருப்பேன்ல, இந்த தவறை பண்ணாதீங்கன்னா என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு அங்கேருந்து இறங்கி வந்தால் நீங்கள் ஆட்டோ வேணாம், நீங்கள் வந்துட்டு லைவாக நீங்கள் வந்துட்டு ரூம் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி போய் எடுக்கணும் அந்த வீடியோ, ஸோ அதனால தான் சொன்னேன். ஓகே, இப்போ ரெஸ்ட் ரூம் பற்றி பார்க்க போகிறோம். ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உள்ளே திறந்தானே உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஸோ ஒரு ஹேண்ட் வாஷ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வித் மிரர். ஓகே, நல்லா ஃப்ரெஷர், நல்லா சூப்பராக வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆனிச்சு. ஓகேவா, அதே போல் ஹாட் வாட்டர் இருக்கான்னு கேட்பாங்க. ஹாட் வாட்டரும் கொடுத்துருக்காங்க, ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ நாங்கள் போன இந்த டிசம்பரில் கொஞ்சம் ஒரு குளிராக தான் இருந்துச்சு. ஸோ ஹாட் வாட்டர் தான் குளித்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம இது வந்துட்டு ஓப்பன் பண்ணால் ரைட் சைடில் இருக்குல்ல, ரைட் சைடில் வந்துட்டு நம்ம லெஃப்ட்டில் வந்துட்டு அந்த டேப்பை திருப்பி மேலே தூக்கணும். மேலே தூக்கணும் ஹாட் வாட்டர், லெஃப்ட்டில் தூக்கணும், ரைட் சைடில் தூக்கணும் கோல்டு வாட்டர். ஓகே, ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா ஹாட்டாகி வந்துச்சு தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ Banglore வரவங்க எங்கே தங்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் அது. Banglore. ஸோ அட்ரஸ் ஃபுல்லாக அனுப்புகிறேன், ஃபோன் நம்பரும் அதில் அனுப்புகிறேன். ஓகேவா? OTC road, Cottonpet cross road, Majestic bus ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் தான். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினாலும் பக்கம் தான். KSRல இறங்குங்க, அங்கேருந்து உங்களுக்கு நியர்பை பக்கம் தான். ஸோ ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க பாருங்கள். மேப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த ரூட்டை வச்சும் போகலாம், நேர்லேயும் போகலாம், மொபைல் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.